ஆடியன்ஸ்க்கு எந்த அளவு மாதிரியான விஷயத்தை தரும்?
ஆ ஓ எஸ். இது வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து மொபைலில் ஓடிடி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நான் அதுக்கெல்லாம் எகேன்ஸ்ட் இல்லை. பட் என்னோட கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா எனக்கு எல்லா படமும் வந்து தியேட்டரில் போய் பார்த்தா தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா தியேட்டருக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்கு. நீங்கள் மக்கள் கூட உட்கார்ந்து ஒரு க்ரௌடு கூட உட்கார்ந்து உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு விஷயம் அது வந்து உங்களுக்கு மொபைல்லையோ இல்லை ஓடிடிலையோ பார்த்தா ஆக்சுவலாக கிடைக்காது. பட் ஓடிடி வந்து நீங்கள் பார்க்கணும். எப்படின்னா படம் வந்து முதல்ல தியேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓடிடியில் பார்த்தா ஃபேமிலி கூட உட்கார்ந்து பார்த்தா.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
அந்தந்த இடத்துல பேயை கொண்டு வந்து திணிக்கணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு பயமுறுத்துகிற மாதிரியும் பண்ணியிருக்காங்க. சவுண்ட் எஃபெக்ட்ஸு, அப்புறம் எடிட்டிங்க்கு இந்த குழந்தைங்களை ரொம்ப பயமுறுத்தணும், இது திணிக்கணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு நார்மலான ஹாரர் மூவி தான். இந்த அம்மன் சென்டிமெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப காலமாக இல்லாமல் அந்த பாவனா மேம் வந்து இந்த படத்துக்கு திடீர்னு கொண்டு வந்திருக்காங்க. அவங்களும் அவங்களோட ஆக்டிங் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. அப்போ எப்படி பார்த்தோமோ அவங்கள இது வரைக்கும் இந்த ஜேர்னலில் பார்த்ததே கிடையாது. ஒரு லவ் ஃபிலிம்லாம் பார்த்துருப்போம். இந்த ஹாரர் மூவியில் பார்க்குறப்போ ரொம்ப புதுசாக இருந்தது. அவங்க கூட பண்ண சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ், கூட ஒர்க் பண்ணவங்க, இவங்க எல்லாருமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. சவுண்ட் எஃபெக்ட் ரொம்ப பயங்கரமாக இருந்தது ப்ரோ. ரொம்ப அந்த ஹாரருக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக வந்தது.
படம் ரொம்ப நல்லா இருக்கும் பிரதர். வழக்கமான ஹாரர் படம் மாதிரி இல்லாமல் இது ரொம்ப வித்தியாசமாக த்ரில்லர் ஹாரர் கலந்து வந்திருக்கு. நல்லா இருக்கு படம்.
ஸோ படம் வந்து ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. எல்லாரும் எல்லா ஆடியன்ஸும் பார்க்குறாங்க.
அதாவது சில இடங்கள்ல மட்டும்தான் பயமுறுத்துற மாதிரி இருக்கு, எல்லா இடங்களும் கிடையாது. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஸோ படத்தில் ஒரு பேய் படம்னாலே பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ரொம்ப முக்கியம். இந்த பேக்
இல்லை, சூப்பராக வந்திருக்கு. பிஜிஎம் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு.
ஸோ ஓவராலாக ஃபேமிலி ஆடியன்ஸோட வந்து இந்த படத்தை பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம் பிரதர். கண்டிப்பாக வந்து தேட்டருக்கு வந்து பாருங்க. இந்த மாதிரி படங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தா தான் ஸோ இந்த மாதிரியான படங்கள் இன்னும் நிறைய எடுக்க முடியும். நல்ல கான்செப்ட், கதை, அதை ஸ்டோரி ஓரியன்டாக இருக்கு. டைரக்டருக்கு வந்து இது ரெண்டாவது படம். ஸோ இந்த படம் வந்து மக்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்கும்போது அவர் மேலே மேலே நல்ல ஒரு கதையை எடுப்பார்.
வணக்கங்க, என்னோட பேரு ஜெயதேவ். நான் THE DOOR படத்தோட இயக்குனர். இன்னைக்கு மார்ச் இருபத்தி எட்டு ரிலீஸ் ஆயிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு த்ரில்லர் ஹொரர் படம். ஒரு ஹொரர் படம் மட்டும் கிடையாது, ஒரு த்ரில்லர் ஹொரர் படம். இது வந்து தமிழ் ஒரு தமிழ் படம் தான் இது. வந்து மலையாளம் படம் வந்து டப்பிங் எல்லாம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பாவனா நடிக்கிறதுனால அப்படி கேட்டுட்டு இருக்காங்க, இது ஒரு மலையாளம் படமா கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க, இது வந்து ஒரு ஸ்ட்ரைட்டா தமிழ் படங்க. ஆ அதுக்கப்புறம் சொல்லலாம். சாரி,
எப்படி இருந்த ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ்?
ஆக்சுவலா இன்னைக்கு ஆடியன்ஸ் கூட முதல் முதல்ல படம் பார்த்தேன். படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆக்சுவலா கொஞ்சம் என்ன சொல்றது பயமா இருந்துச்சு. உள்ள போய் உட்கார்றது ஆடியன்ஸுக்கு பிடிக்குமா இல்லையான்னு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அதனால அதனால கொஞ்ச நேரம் வெளியில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் படம் ஸ்டார்ட் பண்ணி உள்ள போய் யாருக்குமே தெரியாம அந்த இருட்டுல உள்ள போய் யாருக்குமே தெரியாம உட்கார்ந்து படம் பார்த்தேன். நான் அப்படியே சுத்தி பார்க்கும்போது ஆடியன்ஸ் வந்து என்கேஜர் ஆகுறாங்க. எப்படின்னா சிரிக்கிறாங்க. சில இடத்துல வந்து அவங்களுக்கு பயம் இருக்கு, சில இடத்துல வந்து மியூசிக் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து கேட்டுட்டு ஒரு ரியாக்ஷன் இருக்கு. ஸோ இன்டர்வெல்ல நிறைய பேர் வந்துட்டு படம் பார்த்துட்டு நிறைய பேர் அதில் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு எனக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பேசுனதை பார்த்துட்டு ரெண்டு மூணு பேர் வந்து சொன்னாங்க படம் வந்து நல்லா இருக்கு அப்படி இப்படி எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் மறுபடியும் படம் பார்த்து கிளைமேக்ஸ்ல எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஒரு வித்தியாசமான கதான்னு சொன்னாங்க. ப்ளஸ் என்ன சொல்றது, இது ஒரு ஃபேமிலி படம்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. ஏன்னா இது ஃபேமிலியோட நீங்க வந்து உட்கார்ந்து நிம்மதியா ஹாப்பியா நீங்க பார்க்கலாம். இது ஒரு பியூர் என்டர்டெயின்மெண்டான ஒரு படம். இது ஒரு ஃபுல் ப்ளோன் அப் ஹாரர் படம் கிடையாதுங்க. ஸோ ஒரு ஃபேமிலி படம். ஆனா மேபி ஒரு பத்து வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க, பதிமூணு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு மேபி பயம் வரலாம், you know, அது இருக்கு. ஸோ நீங்க எல்லாரும் ஃபேமிலியோட நீங்க போய் படம் பார்த்தாதான் உங்களுக்கு வந்து அது என்ஜாய் பண்ண முடியும்னு நான் நம்புறேன்.
பாவனா எதுக்கு எதனால சூஸ் பண்ண?
பாவனா ஆ ஓகே. இந்த படம் நம்ம கதை ரெடி பண்ணி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் பாவனாவோட ஹஸ்பண்ட், அவங்க பேர் வந்து நவீன் ராஜன். ஸோ நான் அவங்க கிட்ட ஒரு படத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த படம் வந்து பல டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால கொஞ்சம் டிலே ஆயிட்டே இருந்துச்சு. அதனால ஏன் வந்து நம்ம ஒரு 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 சின்ன படம், ஒரு குட்டி பட்ஜெட்ல ஒரு படம் பண்ணலாம் அந்த ஒரு முடிவுல வந்து நம்ம கதையெல்லாம் சூஸ் பண்ணி ரெடி பண்ணி நம்ம வந்து ஆர்டிஸ்ட் கிட்ட எல்லாம் பேசுறது, ஏ என்ன ஆர்டிஸ்டை போடலாம் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது யோசிக்கும் போது நம்ம என்ன யோசிக்கணும், தமிழ் படம் தான் பண்ண போறோம், இதுல ஏன் வந்து நம்ம பாவனாவே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. முதல்ல வந்து நம்ம பாவனா கிட்ட அந்த ஐடியா சொல்லும் போது பாவனாக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, எப்படிங்க இவ்வளவு வருஷம் பதினாலு வருஷமா ப படத்துல நடிக்கல, தமிழ்லயே நடிக்கல, தமிழ் மக்களுக்கு ஞாபகம் இருக்குமா? இதுதான் பாவனா வந்து முதல்ல கேட்ட கொஸ்டின். ஆனா எனக்கு ஏதோ நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசும்போது பாவனா பத்தி எல்லாம் வந்து அவங்க வந்து பேசிட்டு இருப்பாங்க, புரியுதா, அந்த மாதிரி. ஸோ எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு பாவனா வந்தா கரெக்டா இருக்கும். அதனால பாவனா வந்து ஆக்சுவலா கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. இதுதான் உண்மை. ஆனா கடைசி வரைக்கும் அவங்க கதை கேட்கல.
நம்ம வந்து கதையெல்லாம் ரெடி பண்ணி கடைசியா தான் கதை கேட்டு ஓகே சொன்னாங்க. ரொம்ப நாள் ஒரு ரெண்டு மூணு மாசம் அப்படியே இழுத்துட்டாங்க அவங்க, வேணுமா வேணாமா வேணுமான்னு சொல்லிட்டு. பட் ஃபைனலி வந்து அவங்க படம் பண்ணாங்க. படம் பண்ணிட்டு படம் இங்க வந்து இன்டர்வியூ கொடுக்குற வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஒரு என்ன சொல்றது, மக்களுக்கு என்ன வந்து ஞாபகம் இருக்குமா அந்த ஒரு கேள்விக்கு வந்து பதிலே கிடைக்கல. ஆனா இன்டர்வியூக்கு எல்லாம் வந்ததுக்கு அப்புறம், போர்ஷன் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து she is now certain, மக்களுக்கு ஞாபகம் இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க.
ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படம் சின்ன படமாக சூஸ் பண்ணுறீங்கன்னு ஏன் ஹாரர் செகண்ட் சாரி பாவனா அது வந்து ஏன் ஹாரராக சூஸ் பண்ணீங்க?
ஆ இல்ல ஆக்சுவலா செகண்ட் படம் ஆ, சொல்லலாம். ஆ
ஹாரர் இல்லாமல் வேறு ஏதாவது எலமெண்ட்ஸ்
சொல்லலாம். ஆ எஸ். இப்ப நான் இதுக்கு முதல்ல பட்டினப்பாக்கம்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலா ஒரு ப்ராப்பர் என்டர்டெய்னர் ஆக்ஷன் படம் அப்படிதான் பிளான் பண்ணாங்க. ஒரு த்ரில்லர் ஆக்ஷன் படம். எனக்கு ஜென்ரலா த்ரில்லர் தான் பிடிக்கும். ஸோ த்ரில்லர் ஆக்ஷன் படம் தான் பிளான் பண்ணாங்க. பட் அந்த படம் தான் கொஞ்சம் டெக்னிக்கலி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அங்க இங்க எல்லாம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால நம்ம வந்து பர்பஸ்ஃபுல்லி ஒரு ஹொரர்னு வந்து யோசிக்கல. ஏன்னா பட் ஹொரர் படத்துக்கு சில ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. ஒண்ணு, மக்களுக்கு எப்பவுமே பிடிக்கிற ஒரு விஷயம்தான் இந்த அமானுஷிகம், பெய்யே, பிசாஸ் எல்லாமே. அது ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. தென் ஒரு படம் வந்து உருவாகுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து அதுக்காக ஒரு டெக்னிக்கலா நம்ம ஒரு படத்தை வந்து கிரியேட் பண்ணல, அது வந்து உருவாகுறாங்க. அப்படி வந்து ஒரு ஹொரர் படம் பண்ணலாம் அப்படி ஒரு யோசிக்கும் போது கதையை சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி வரும்போது தான் இது ஆக்சுவலா உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயங்க இந்த கதையில, அதான் இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. அந்த நடந்த விஷயத்தை வந்து நம்ம கொஞ்சம் சினிமேட்டிக்கா நம்ம சொல்லியிருக்கோம். இதுதான் அதனாலதாங்க அது அது நேச்சுரலி அப்படி வந்தாங்க. நம்ம வந்து பர்பஸ்ஃபுல்லா வந்து ஒரு ஹொரர் படம் அப்படி டிசைட் பண்ணல. பட் ஒரு ஒரு குட்டி படம் பண்ணணும், அது பட்ஜெட்ல பண்ணணும்னா ஆக்சுவலா ஹொரர் தாங்க பெஸ்ட். அது ஒரு காரணமா இருந்துச்சு. ஆமாங்க, thanks.
படம் ஆடியன்ஸ்க்கு எந்த அளவு மாதிரியான விசிட்டை தரும்?
ஆ ஓ எஸ்.
எப்படி வந்து?
இது வந்து இந்த காலகட்டத்துல நிறைய பேர் வந்து மொபைல்ல ஓடிடி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நான் அதுக்கெல்லாம் எகேன்ஸ்ட் இல்லை. பட் என்னோட கிட்ட பர்சனலா கேட்டீங்கன்னா எனக்கு எல்லா படமும் வந்து தியேட்டர்ல போய் பார்த்தா தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்கு. நீங்க மக்கள் கூட உட்கார்ந்து ஒரு கிரௌடு கூட உட்கார்ந்து உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு விஷயம் அது வந்து உங்களுக்கு மொபைல்லையோ இல்ல ஓடிடிலையோ பார்த்தா ஆக்சுவலா கிடைக்காது. பட் ஓடிடி வந்து நீங்க பார்க்கணும். எப்படின்னா படம் வந்து முதல்ல தியேட்டர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஓடிடியில பார்த்தா ஃபேமிலி கூட உட்கார்ந்து பார்த்தா அது வேற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா இது வந்து கண்டிப்பா it's a theatrical experience படம். நீங்க வந்து தியேட்டர்ல வந்து படம் பாருங்க. தியேட்டரிக்கலி வந்து சவுண்டு, எஃபெக்ட்ஸ், விஷுவல் எல்லாமே வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதனால நீங்க வந்து கண்டிப்பா தியேட்டர்ல வந்து படம் பாருங்க. இதுக்கப்புறம் ஓடிடில வேற ஒரு பிளஸ் இருக்கு. ஓடிடில வந்து நீங்க அதர் லாங்குவேஜஸ், இப்போ நீங்க பாம்பேல இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து இங்க வந்து படம் பார்க்க முடியாது. ஸோ அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடிடி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெஃபர் பண்ணும்போது. பட் இப்போ நீங்க வந்து இந்த படம் தியேட்டர்ல வந்து பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, மிஸ் ஆகாதீங்க. Thank you very much.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ்.
Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.